சுவாமிகளை எத்தனை முறை வலம் வர வேண்டும் தெரியுமா? விநாயகரை ஒரு முறையும், சூரிய பகவானை இரண்டு முறையும், சிவபெருமானையும் அம்பாளையும் மூன்று முறையும், முருகப் பெருமானை ஆறு முறை வலம் வந்து வழிபட வேண்டும். விஷ்ணு பெருமானை நான்கு முறையும், லட்சுமி தாயாரை ஐந்து முறையும், அனுமானை மூன்று முறையும், அரசமரத்தை ஏழு முறையும் சுற்றி வர வேண்டும். மகான்களின் சமாதியை நான்கு முறை வலம் வர வேண்டும். தோஷ நிவர்த்திக்காக பெருமாளையும் தாயாரையும் வணங்குபவர்கள் நான்கு முறை வலம் வர வேண்டும். நவகிரகங்களை ஒன்பது முறை சுற்றினால் நன்மை பயக்கும். தன்னைத்தானே சுற்றிக் கொண்டு வணங்குவதை ஆத்ம பிரதட்சிணம் என்பர். காலையில் சூரிய நமஸ்காரம் செய்யும் போது மட்டும் இதைச் செய்ய வேண்டும். கோவிலுக்குள் ஆலய பலிபீடம், கொடிக்கம்பம் முன்புதான் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்க வேண்டும். கோயிலில் ஒவ்வொரு சுவாமிக்கும் தனித்தனியாக நமஸ்காரம் செய்யக்கூடாது. கொடிமரத்திற்கு வெளியில் செய்தால் எல்லா சுவாமிகளுக்கும் சேர்த்து நமஸ்காரம் செய்த புண்ணியம் கிட்டும். சுவாமிகளை வலம் வந்து முடித்த பின் ஆண்கள் அஷ்டாங்க பணிவு சாஷ்டாங்கமாக என்ற முறையிலும், பெண்கள் பஞ்சாங்கப் பணிவு குனிந்து வணங்குதல் என்ற முறையிலும் விழுந்து வணங்க வேண்டும்.